பார்த்துருக்கீங்க.
சார் எல்லாமே ஹிட்டான படங்கள் அவர் கொடுத்துருக்காரு. இப்போ ரொம்ப அருமையாக இருக்குது படம்.
அதே மாதிரி பாட்டெல்லாம் வச்சிருக்காங்களா?
பாட்டெல்லாம் வந்து படம் பார்க்குற மாதிரி இருக்குது. நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. போலி மாத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய நெட்வொர்க் மாஃபியா கேங் இது.
இப்போ ரொம்ப
இதெல்லாம் ஒழிக்கலாம் முடியாது. படத்தில் வேணால் பார்க்கலாம், இதெல்லாம் ஒழிக்க முடியாது. ஆனால் அரசாங்கம் முயற்சி பண்ணால் நிச்சயம் முடியும்.
இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு கேப் கேப் விட்டு நடிக்கிறாரு, எப்படி இருக்கு?
ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு சார். மன நிறைவாக இருக்குது.
ஐயோ நல்லா இருக்கு படம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
எப்படி இருக்காரு நாயகன்? திரும்பி வந்திருக்காரு ரொம்ப வருஷம் கழிச்சு.
ம் மோகனு இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நடிக்கிறது பெரிய விஷயம்தான். ஆனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கோசம் பார்க்கலாம். பொண்ணு செத்தாலும் தெரியாது, உயிரோடக்கும் தெரியாத, ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து தான் பொண்ணை கட்சோன்னா ரொம்ப சந்தோஷமா படுறாரு.
அப்பா அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்.
ரொம்ப நல்லா இருக்கு. டைரக்ஷன் கொடுக்கலாம். அந்த அதிரடி சண்டைக்கு போடலாம். அதுவும் நாலு பேர் சப்போர்ட், மூணு பேர் சப்போர்ட் வராங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா இருக்கு. சுமனோட கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. மோகனோட கிளைமேக்ஸ் சூப்பர்.
படத்துல சோசியல் மெசேஜ் எல்லாம் சொல்லியிருக்காங்களா? இந்த
அதெல்லாம் புரியாதவங்க அவங்க பார்க்கணும்னு ரொம்ப தெரியாது, புரிஞ்சவங்க நல்லா பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
இல்ல மெடிக்கலா நடக்கிற ஸ்கேம்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படி இருக்கு?
நார்மலானா எப்படின்னாக்கா எல்லா பொண்ணுங்களும் அப்பா அம்மாலாம் எப்படி பாசமாக இருக்காங்க இல்லையா?
இல்லைங்க அந்த மாத்திரை ம்
ஐயோ நம்ம பொண்ணு ஆஃபீஸ் போனால் என்ன நடக்கும், இல்லை ஸ்கூல் போனால் நடக்கும், காலேஜ் போனால் எப்படி நடக்கும், எல்லா அப்பாவும் பார்த்துடுறாங்களே. அப்போ பொண்ணு கிடச்சா இன்னும் சந்தோஷம் இருக்குல்ல. அதான்
நீங்க முன்னாடி மோகன் படம் பார்த்ததுக்கு அப்போ அப்போ உள்ளதுக்கும் இப்போ படம் பார்க்கறதுக்கும் அவரை திரையில பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
இருந்தாலும் யாருமே என்ன எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? பொண்ணுக்கோசம் இப்போ எப்போ நடக்குது இந்த நாட்டில் எல்லாம் இவ்வளோ நடக்குது. இப்போ கொரோனா காலத்தில் ரெண்டு வருஷம் வீட்டில் இருக்கோம்னாக்கா வேலை இல்லாத, சாப்பாடு தண்ணி இல்லாத, ஒரு ஒருத்தர் என்ன கொடுக்குறது சாப்பிட்டு காலத்தை விட்டாங்க. அந்த மாதிரி காலத்தில் தான் இது மாதிரி வரும்போது ரொம்ப பெரிய விஷயம்.
இல்ல அப்ப அப்ப வந்து ரஜினி படம் இல்ல அப்ப வந்து ரஜினி படம்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா,
ஆனால் நல்லா இருக்கு படம்.
கமல் படம் வர வர்றதுக்கே பயப்படுவாரு. இந்த படம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
இப்போ மோகன் படம் வந்தாலே ரஜினி படம் கமல் படமே ஓடாதுன்னுவாங்க, மோகன் படம் தான் ஓடும் அப்படின்னுவாங்க. இப்போ வந்து அது எப்படி இருக்கு இந்த படம்? அதே மாதிரி இருக்குங்க.
ஓடவும் ஓடாத நம்ம சொல்ல, நம்ம கையில தான் இருக்கு. ஓடுறதும் ஓடாத நம்ம கையில தான் இருக்குது இல்லையா? இப்போ நாலு பேர் நம்ம போகிறோம், அந்த படம் பார்க்குறோம், நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா தான் அவங்க ஜனங்க ஓடியாராங்க. இப்போ நல்லா இல்லை சொன்னா வீட்டில் தானே உட்காந்துருக்கோம்.
சரி, உங்களுக்கு படத்துல பிடித்த காட்சி அது?
பரவாயில்ல.
சரி,
சார் நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம். அந்த தாடி கெட்டப், அது மட்டும் இல்லாமல் அந்த வில்லேஜ் சைடு வரும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சு கேரக்டர், அந்த ஃபைட்ஸ்லாம் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் இல்லை அவங்க ஃபாதர் சென்டிமெண்ட் அள்ளி தெரிச்சிருக்காங்க பாருங்க, உண்மையாக நல்லா இருக்குங்க படம்.
ஏதோ மெசேஜ் ஏதோ சொல்லியிருக்காங்க.
மெசேஜ் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அப்பாக்கும் பொண்ணுக்கும் இருக்க சென்டிமெண்ட் சீனு, அப்புறம் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அதை தீர்க்கறதுக்கார அப்பா. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்கும் நடக்கூடாதுன்னு நினைக்கிற சில விஷயங்கள். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்கிறாரு, அது எப்படி இருக்கு பார்க்கும்போது?
ஆமாம், நீங்கள் வந்து பார்க்குறீங்க.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அவர் படங்கள்ல பார்த்துருக்கேன்.
இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் ப்ரோ. நான் சின்ன பையனாக இருக்கும்போது டிவியில் பார்த்துருக்கேன். ஸோ ப படம் தேட்டரில் பார்க்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அப்போ வந்த படம் வருது. இப்போ த மறுபடியும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க ப்ரோ தேட்டரில்?
ஓகே, அவரோட படங்கள்ல பாட்டு தான் ஹிட்டு.
ஆமாம், சொல்லுங்கள்.
அவரோட படங்கள்லாம் பாட்டு தான் ஹிட் ஆகும்.
ஆ நீங்கள் பாட்டு.
இந்த படத்துல எப்படி பாட்டெல்லாம் எப்படி?
ஆமாம் ஆமாம். ஆ பாட்டு அந் ஆ நல்லா தான் ப்ரோ இருக்குது.
அதுக்கு பார்க்குறதுக்கும் அதுக்கு இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
நான் ஓல்டு படம் பார்க்குறேன்.
எப்படி பார்க்குறது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எப்படி சொல்கிறது, படம் நல்லா இருக்குண்ணா படம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
ஆ, பிடிச்சிருக்கு.
என்ன சொல்லியிருக்காங்க மெசேஜ்? என்ன சொல்லியிருக்காங்க?
அது அப்பா பொண்ணோட சென்டிமெண்ட் தான் படம்.
ரொம்ப வருஷம்
ஆக்ஷன் ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு? பாட்டு ஓகே. அவரோட நடிப்பு எப்படி இருக்கு
நல்லா இருக்கு. மோகன் நடிப்பு நல்லா இருக்கு.
சார்? மோகன் சார் படம்னால பாட்டு தான் வந்து முன்னாடிலாம் பேசப்பட்டாரு. இப்போ இப்போ அதே மாதிரி வச்சிருக்காங்களா?
பாட்டு தான் மெசேஜ். இந்த படத்தில் அவ்வளோ பாட்டுலாம் அவ்வளோ கிடையாது. ஆக்ஷன்.
சாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
ஆ ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு. இந்த வயசுல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஃபைவ் ஸ்டார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
இப்போ அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த படம் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கு?
எல்லா படமும் ஒரே அப்பா அம்மா- அப்பா பொண்ணுனாலே ஒரே சென்டிமெண்ட் தானே. நீங்கள்
கிளைமேக்ஸ் பிடிச்சிருந்த படத்தில்
ஓகே, பார்க்கலாம். எது வந்தாலும் நல்லாவே பார்க்கலாம். எல்லாரும் ஒரு வாட்டி தே தேட்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் பழைய படங்கள் நம்ம மோகன் அவர்கள் வந்து சில இடங்கள்ல தான் ஆக்ஷன் சீன் காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த படம் ஃபுல்லாகவே ஆக்ஷனில் வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த சீன்ஸ் எப்படி இருக்கும்?
செம்மையாக பண்ணியிருக்காரு. இந்த ஏஜில் பண்ணியிருக்காருன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
ஒன் டைம் ஆச்சு.
என்ன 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 சொல்லியிருக்காங்க? மெசேஜ் ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அப்பா பொண்ணு பாசம் சார், மற்றபடி நல்லா சூப்பராக பண்ணிடுறோம்.
இப்போ சார் எப்படி பண்ணியிருக்காரு? கேப் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிச்சிருக்காரு, எப்படி இருக்கு?
ஆமாம் சார், அதுக்காக தான் வந்தோம். நம்ம மோகன் ரசிகர்கள் வந்தோம். நல்லா தான் இருக்குது.